கன்னி ராசி நேயர்களே, கன்னி ராசியில பிறந்த உங்களுக்கு இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் ஜனவரி மாதம் எந்த மாதிரியான மாற்றங்களை கொடுக்க போறாரு? பொதுவாகவே காய்ச்ச மரம் தான் கல்லடி படம்னு சொல்லுவாங்க இல்லையா? ஒரு மரத்துல வந்து காய் காத்தாதான் அந்த இடத்துல நாலு பேர் கல் எடுத்து அடிப்பாங்க. அந்த மாதிரி உங்களுடைய நேரம் வளர இடத்துக்கு வந்துட்டீங்க. அதனால நாலு பேர்த்துல சொல்லடி இதுக்கு மேல உங்க மேல பட போகுது. என்னடாப்பா இவர் இப்படி இருந்தாரு, அப்படி இருந்தாரு, இப்ப பார்த்தா ராஜா மாதிரி இருக்கிறாரு அப்படின்னு சொல்ற அளவுக்கு சொல்லடி படக்கூடிய இடத்துலதான் இப்ப நீங்க இருக்கிறீங்க. கன்னி ராசி பொதுவா பெண் ராசின்னு சொல்லுவாங்க. கன்னினாவே பெண்ணு தான். எனக்கு தெரிஞ்சு கன்னி ராசியில பிறந்த பெண்களா இருக்கிறவங்களுக்கெல்லாம் பாருங்க, இந்த மாசம் சம்பள உயர்வு, ப்ரமோஷன், ரெண்டாவது நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் உங்களுக்கு வெற்றியா இருக்க போகுது. நான் ஒரு சிம்பிளா ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சிருக்கிறேங்க, ஒரு தொழில் ஆரம்பிச்சிருக்கிறேன், ஒரு காரியம் செய்யலான்னு இருக்கிறேன், எனக்கு ஏதாவது சப்போர்ட் கிடைக்குமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நிச்சயமா சொல்ற சப்போர்ட் கிடைக்கும். அதே கன்னி ராசியில பிறந்த ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா அரசியல்வாதியுடைய சப்போர்ட் கிடைக்கும், மேலதிகாரியுடைய சப்போர்ட் கிடைக்கும். பொதுவாகவே நீங்க ரொம்ப நாளா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு வேலை உங்களை தேடி வரும். தடையா இருந்த வேலை அதை நடக்குன்னு சொல்றேன். அப்போ உங்களோட ராசி கன்னி ராசி. கன்னி ராசிக்கு அதிபதி யாருன்னா புதன் பகவான், ஞானக்காரகன். நிறைய யோசிக்க ஆரம்பிச்சிட்டீங்க. இருபத்தஞ்சுல நம்ம என்னென்ன தவறு பண்ணணும், என்னென்ன நமக்கு தடையா இருந்தது, நம்ம என்னென்ன மிஸ் பண்ணணும், இது எல்லாமே இந்த இருபத்தி ஆறுல நம்ம பிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி நிறைய திங்க் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஒரு விஷயன்றது நம்ம அதை இருக்கும்போது அதனோட அருமை தெரியாது, இல்லாத போது தான் அதனோட அருமை தெரியும். கிட்டத்தட்ட அந்த மாதிரி இருபத்தஞ்சுலலாம் நிறைய போராட்டம், கிட்டத்தட்ட கல்லோட அரிசி வாயில் போட்டுக்கிட்டு துப்புனா அரிசி போகுது, முழுங்குனா கல் போகுது, மெல்லனா பல்லு போகுதுன்ற நிலைமையில தான் உட்காந்துருந்தீங்க. அது எல்லாமே இப்போ உங்களுக்கு மாறப்போகுது. எப்படி சார் கன்னி ராசிக்கு வேற கண்டகச்சனி வேற நடந்துட்டு இருக்குது, நீங்க வேற நல்லா இருக்குன்னு சொல்றீங்களே? கண்டிப்பா நல்லது நடக்கும். அதுக்கு ஆதாயம் என்ன சார்? பொதுவா கன்னி ராசியில பிறந்த உங்களுக்கு சூரியனோட நட்சத்திரமான உத்திர நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம், அதன் பிறகு வரக்கூடிய சந்திரனுடைய நட்சத்திரமான அஸ்தம் நட்சத்திரம் நான்கு பாதங்கள், அதன் பிறகு வரக்கூடிய செவ்வாயுடைய நட்சத்திரமான சித்திர நட்சத்திரம் ஒன்னாம் பாதம், ரெண்டாம் பாதம், இந்த மூன்று நட்சத்திரங்களும் ஒன்பது பாதங்களும் அடங்கிய ராசி தான் இந்த கன்னி ராசி. அப்ப இந்த கன்னி ராசிக்கு இல்லவுடைய அதிபதி இப்ப எங்க இருக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இருநூத்தி நாற்பத்தி அஞ்சு டிகிரியில அதாவதுன்றது வந்து மூல நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல கேதுவுடைய சாரம் வாங்கி, அதாவதுன்றதை பார்க்கும்போது புதன் பகவான் வந்து தனுசு ராசியில உட்கார்ந்துருக்கிறார். யாரு வீட்டுல தெரியுங்களா? தன்னுடைய தந்தை வீட்டுல உட்கார்ந்துருக்கிறார். முன்னைக்கு கேட் நான் சொன்ன பார்த்தீங்களா, உங்களுக்கு ஆதாயம் என்ன சார் தெரிஞ்சுக்கோங்க. முதல் விஷயம், கன்னி ராசிக்கு கண்டகச்சனின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த சனி பகவானை ஓவர்டேக் பண்ணி போகக்கூடிய அளவுக்கு யாருக்கு பலம் இருக்குதுன்னா குருவுக்கு பலம் இருக்கு. குரு கொடுப்பார், எவர் தடுப்பார். ஏன்னா சனி பகவான் வந்து வருட கிரகம், ரெண்டரை வருடத்துக்கு ஒரு தடவை தான் மாறுவார். அதனால இந்த மாதம் மாதம் சனி பகவான்லாம் மாற மாட்டார். அதனால நீங்க வந்துட்டு பார்த்துட்டீங்க அப்படின்னா கண்டகச்சனின்றது இன்னும் ஒரு ஒன்னே முக்கால் வருஷம். அப்ப இருபத்தாறு இருபத்தி ஏழுல தான் சனி முழுமையா மாறுறாரு. அப்ப சனியுடைய தாக்கம் முழுமையா உங்களுக்கு இருக்குமான்னு கேட்டா கண்டிப்பா இருக்காது. அந்த மாதத்துல கிரகங்கள் பலம் அடையும் போது அந்த சனியுடைய தாக்கம் வந்து குறையறதுக்கு வாய்ப்புண்டு. அதனால சனியுடைய தாக்கம் இந்த மாசம் உங்களுக்கு அந்த அளவுக்கு இருக்காது, நீங்க பயப்பட வேண்டாம். ரெண்டாவது பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு குரு வந்து பத்தில் இருக்கிறார், தொழில் குருவா இருக்கிறார். எல்லாமே ஆப்போசிட் ஆப்போசிட்டா இருக்குது. நீங்க வந்து அதாவது எப்படின்னா, சனி பார்த்தா கண்டக சனி கஷ்டம் கொடுக்குறவரு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லும் போது என்ன ஆகுது? அப்ப இந்த மாசம் சனி பகவானுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு அந்த அளவுக்கு தாக்கம் இருக்காது. இது ஒரு விஷயம். குரு பத்தில் இருக்கிறார். பத்தில் குரு இருந்தால் பதவி கூட பறிபோக மாட்டான். அப்ப பத்துல குரு இருக்கிறது நல்ல இல்லையே, நல்லது இல்லதான். ஆனா குரு இப்ப வக்கரத்தில் இருக்கிறார், இயல்புக்கு மாறாக வேலை செய்வார். முன்னோக்கி வந்துகிட்டு இருந்தாருன்னா பத்துல குரு உட்காரும் போது வேலை வாய்ப்புகள் பறி போறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனா குரு வந்து இப்ப வக்கரத்துல பின்னாடி போயிட்டு இருக்கிறார், ரிபேஸ்ல போயிட்டு இருக்கிறார். அதனால உங்களுக்கு குருவுடைய தாக்கம் இந்த மாசம் உங்களுக்கு கிடையாது. குருவுடைய பலன் உங்களுக்கு வந்து தொழில்ல சூப்பரா இருக்க போகுது. நீங்க பட்ட வேலைக்கு உண்டான பலன்கள் கிடைக்க போகுது. நீங்க எடுத்து வச்ச ஒவ்வொரு அடியும் உங்களுக்கு வெற்றியா இருக்க போகுது. அப்ப குரு பகவான் இயல்புக்கு மாறாக வக்கரத்தில் இருக்கிறதுனால தொழிலுக்கு நல்லதுதான் பண்ணுவார். முன்னோக்கி வரும்போது கெட்டதை பண்ணுவார், வக்கரத்தில் வரும்போது நல்லது பண்ணுவார். இது ஒரு அற்புதமான ஒரு விஷயம். அடுத்தது பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு ராகு பகவான் ரோக ராகு ரோகஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்கிறார். ஆறாம் இடம். வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு பஞ்சாயத்து அடிதடி ஆபத்து விபத்து இந்த மாதிரி இடத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு. ஆனா ராகு கேது பாருங்க, நிழல் கிரகம், சாயா கிரகம், வக்கர கிரகம். அதனால பாத்தீங்கன்னா அவருமே உங்களுக்கு இந்த மாசம்ன்றது பெருசா ஒரு பாதிப்புகள் தரமாட்டார். இது எல்லாமே வருட கிரகங்கள். அதனால இந்த கிரகம் எல்லாம் நீங்க ஒரு பக்கம் ஒதுக்கி வைங்க, சரிங்களா? மாத கிரகங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா செவ்வாய், புதன், சூரியன், சுக்கிரன். ஒவ்வொரு மாதமும் யாரோட அடிப்படையில் பார்க்கிறோம்னா இந்த நாலு கிரகம் தான் மாத கிரகத்துக்கு உண்டான பலன்களை கொடுக்கிறது. அப்ப இந்த நாலு கிரகங்களும் எங்க இருக்குது? அதாவது வந்து தனுசு ராசியில குரு வீட்டுல உட்கார்ந்துருக்கிறார்.
அற்புதமான வாய்ப்பு. தனுசு ராசியில குரு வீட்டுல போய் நாலு கிரகம் உட்காந்து என்ன சார் அற்புதம் அப்படின்னு கேட்கறீங்களா? ஆனா உட்கார்ந்து இருக்கக்கூடிய கிரகம் நாலு, ஆனா யோகத்தை பார்த்தா அஞ்சு யோகம். நாலு கிரகம் அஞ்சு யோகத்தை பார்க்கிறாரு. இது அற்புதமான யோகம் இல்லைங்களா? அப்ப குருன்றது வந்து பார்க்கும்போது தனுசு ராசிக்கு அதிபதி குரு, அதாவது மிதுன ராசியில உட்கார்ந்து இருக்கிறார். மிதுன ராசிக்கு அதிபதி புதன் தனுசு ராசியில உட்கார்ந்து இருக்கிறார். கிரக பரிவர்த்தனை வாங்கி உட்கார்ந்து இருக்கிறார். அப்ப உங்க வீட்டுக்கு அதிபதி புதன் தான். மிதுன ராசிக்கும் கன்னி ராசிக்கும் இந்த ரெண்டு வீட்டுக்கு அதிபதியே புதன் தான். அப்ப மிதுன ராசியில குரு உட்கார்ந்தாலும் உங்க ராசியில குரு உட்கார்ந்தாலும் ரெண்டு ஒண்ணுதான். அப்ப கிரக பரிவர்த்தனை, அப்பா வீட்டுல பிள்ளை, பிள்ளை வீட்டுல அப்பா மாறி உட்கார்ந்து இருக்கிறது கிரக பரிவர்த்தனை வாங்கி இருக்கிறது அற்புதமான யோகம். அப்ப தனுசு ராசியில குரு வீட்டுல செவ்வாய் உட்கார்ந்து இருக்கிறார் பாத்தீங்களா? குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்தி உட்கார்ந்து இருக்கிறார். குரு வீட்டுல செவ்வாய் உட்கார்ந்தாலும் செவ்வாய் வீட்டுல குரு உட்கார்ந்தாலும் இவங்களுக்குள்ள தொடர்பு கண்டாலும் அப்ப நம்ம என்ன சொல்றோம்? குரு மங்கள யோகம். அப்ப முதல்ல யோகம் குரு மங்கள யோகம் ஏற்படுத்தி உட்கார்ந்துருக்கிறார். இந்த யோகம் எது வரைக்கும் பாத்தீங்கன்னா பதினாறு தேதி வரைக்கும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் குரு வீட்டுல உட்கார்ந்துருக்கிறார். அப்ப குருவும் செவ்வாய் இணையும் போது குரு மங்கள யோகம். செவ்வாயும் குரு உட்கார்ந்து இருக்கிறதுனால குரு மங்கள யோகம். புதனும் அதாவதுன்றது பார்க்கும்போது சூரியனும் உட்கார்ந்து இருக்கிறதுனால புதன் ஆதித்ய யோகம். சுக்கிரனும் சூரியனும் உட்கார்ந்து இருக்கிறதுனால சுக்கிர ஆதித்ய யோகம். அதே மாதிரி பார்த்துட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு சுக்கிரனும் இன்னைக்கு வந்து பார்க்கும்போது செவ்வாய் உட்கார்ந்து இருக்கிறதுனால இன்னைக்கு சுக்கிர ஆதித்ய யோகம். இது போக பார்த்தோம்னா இன்னைக்கு இந்த ரெண்டு ராஜகிரகங்கள் ஒன்னா தொடர்பு கொள்றதுனால இது ஒரு அற்புதமான காலம். குரு வீட்டுல சூரியன் உட்கார்ந்தது அற்புதமான காலம். குரு வீட்டுல செவ்வாய் உட்கார்ந்தது வந்து பார்த்தா குருமங்கள யோகம் அற்புதமான காலம். குரு வீட்டுல சுக்கிரன் உட்கார்ந்தது இருக்கிறதுனால பார்த்தோன்னா இது ஒரு அற்புதமான வாய்ப்பு. அதே மாதிரி சூரியன் ஒரு கிரகமாக இருந்தாலும் புதன் பார்க்கறதுனால புதன் ஆதித்ய யோகம், சுக்கிரன் பார்க்கறதுனால சுக்கிரன் ஆதித்ய யோகம். இந்த அமைப்புகள் எல்லாம் ஒன்னா சேர்றது எத்தனாம் இடத்துல? நாலாம் இடத்துல. நாலாம் இடம் சொல்றது வந்து என்ன இடம்? மாதுரஸ்தானம், அதாவது அம்மாவுடைய வீடு. மாதுரஸ்தானம்ன்றது சுக, அதாவதுன்றது எப்படி சொல்லுவாங்கன்னா நாலாம் இடம் மாதுரஸ்தானம். அது போக பார்த்தீங்கன்னா சுகஸ்தானம். சுகஸ்தானம்ன்றது ஒரு மனிதனுக்கு வலுக்கும் போது இந்த இடம் பிரச்சனை எல்லாம் இருக்கு பாத்தீங்களா? சார் நான் இடம் வாங்கினேன், கிரை பண்ண முடியல, ஒரு லேண்டு விற்கணும் முயற்சி எடுத்துட்டு இருக்கிற விற்க முடியல, இல்ல அதாவதுன்றது வாங்கணும்னு நான் கேட்டுட்டு இருக்கிறேன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, இந்த மாதிரி இடம் பிரச்சனை எல்லாம் சால்வ் ஆகிற இடம் நாலாம் இடம் தான். இடம் சார்ந்த விஷயங்கள் சால்வ் ஆகிற இடம். அப்ப இந்த எல்லாம் சால்வ் ஆகும்போது என்ன ஆகுதுன்னா அந்த இடத்துல கண்டிப்பா இந்த மண்மனை சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சால்வ் ஆகும். ரெண்டாவது பார்த்துட்டீங்க அப்படின்னா வெளிநாடு முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய கன்னி ராசிக்காரங்களுக்கு இப்ப முயற்சி எடுங்க, வெற்றி நிச்சயம்.
சரிங்களா? இதுக்கு முன்னாடி முயற்சி எடுத்திருந்தீங்கன்னா தடையா இருக்கும். இப்போ முயற்சி எடுங்க, நல்லது நடக்கும். அதே மாதிரி ஆல்ரெடி வெளிநாடு வந்துட்டுங்க, வெளி மாநிலம் வந்துட்டேன், நிறைய மன உளைச்சல் இருக்கிறேன், என்னால எதையுமே அதாவது எதை சாப்பிட்டா பித்தந்தெளின்ற மாதிரி நான் ரொம்ப குழப்பத்துல இருக்கேன்றீங்களா? கண்டிப்பா இந்த மாதம் உங்களுக்கு குழப்பமே இருக்காது. கன்னி ராசிக்காரங்களுக்கு முதல்ல வந்து பார்த்தா மன வாங்குற யோகம் கண்டிப்பா இருக்குது. மன வாங்குற யோகம், அதாவது வீடு கட்டுற யோகம், கட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய வீடு வந்து கெரோப்ரேஷன் பண்றதுக்கு, புதுப்பிக்கிறதுக்கு, கப்போர்டு ஒர்க்கு, பெயிண்டிங் வேலை, இந்த மாதிரி ஆல்ட்ரேஷன் பண்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஏன்னா எதுக்கு எப்படி பார்த்தாலும் சனி பார்வை உங்க ராசி ஏழாம் இடமா பார்க்கிறார். சனி பார்வைப்பட்டால் கோடி நன்மை. சனி பகவான் மூணு ஏழு பத்து மூணு வீட்டை பார்ப்பாரு. அப்ப சனி பகவான் உங்க ராசி தான் இன்னைக்கு ஏழாம் இடமா பார்க்கிறாரு. அதனால உங்களுக்கு தொழில் ரீதியான மாற்றங்கள் கண்டிப்பா ஏற்படும். சரிங்களா? தொழில் சனி பார்க்கறதுனால ஏழாம் இடமா பார்க்கறதுனால தொழில் மாற்றம் ஏற்படும். சூரியனும் அதாவது வந்து குரு வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறதுனால இந்த மாசத்துல பார்த்தா அதாவது கோல்டு, வண்டி வாகனம், இது மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி பார்த்துட்டீங்கன்னா தேவகுரு அசுரகுரு ரெண்டுமே இணையக்கூடிய காலத்துல பார்த்தா உங்களுக்கு வந்து தொழில் ரீதியா பெரிய ஆளுங்களோட சப்போர்ட் கிடைக்கிறது வாய்ப்பு உண்டு. ஒரு ஜாதகத்துல சூரியனுடைய கிரகம் வலுத்து பலமா இருக்கும்போது பெரிய ஆளுங்களுடைய தொடர்பு கிடைக்கும். அரசியல்வாதி, மேலதிகாரி, மேல இருக்கிறவங்களுடைய அதாவது மேல் உடைய அதிகாரியுடைய பழக்க வழக்கங்கள் தொடர்புகள் நமக்கு ஏற்படும். அதனால பாத்தீங்க அப்படின்னா கன்னிராசிக்காரங்களுக்கு இதுக்கு முன்னாடி ஆயிரம் குழப்பங்கள் இருந்தாலும் அந்த குழப்பங்கள் எல்லாம் சரியாயிடும். கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு கன்னிராசிக்காரங்களுடைய நிலைமை இந்த ஜனவரி மாதத்திலிருந்து உங்களுக்கு மாறப்போகுதுன்றதுல மாற்றமே இல்லை. முடிஞ்ச வரைக்கும் முயற்சி எடுங்க, அந்த முயற்சிக்கு உண்டான பலன் கண்டிப்பா கிடைக்கும். சரிங்களா? அதனால எப்படி பார்த்தாலுமே கன்னிராசிக்கு எனக்கு தெரிஞ்சு அதாவது நம்பிக்கையோட ஒரு காரியத்துல போக்கஸ் பண்ணி இறங்குனீங்கன்னா அந்த காரியம் தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. அடுத்தது இந்த இந்த ஜனவரி மாசம் பதினஞ்சு தேதிக்கு மேல தை பிறக்குது. பிறந்த வாட்டி பார்த்தீங்கன்னா நீங்க எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியுமே உங்களுக்கு அது சாதகமா இருக்க போகுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து கால் வச்ச இடமெல்லாம் கன்னி வெடின்னு சொல்ற மாதிரி அவ்வளவு குழப்பங்கள் இருந்தது, அவ்வளவு மன அழுத்தம் இருந்தது. இது எல்லாமே இப்ப மாறப்போகுது. நல்ல பலன்களை கொடுக்க போறாரு. முயற்சி எடுங்கன்னு சொல்றேன். சரிங்களா? சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.